வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். நடிகர் தனுஷ் அரசியல் தொடர்புக்கான எதிர்கால நகர்வுகளுக்காக தனது சினிமா படங்களை முன்னிறுத்தி வருகிறார் என்ற பரவலான கருத்து உருவாகி உள்ளது. அதாவது மாரி டூ படத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அவர் நடித்து வெளியான திருச்சிற்றம்பலம், மாத்தி, கேப்டன் மில்லர், அவர் இயக்கி நடித்த ராயன், அதன் பிறகு இந்த ஆண்டு வெளியான குபேரா படம் வரை அவர் தேர்ந்தெடுக்கும் கதைகள் சமூக பிரச்சனைகள் மற்றும் அடித்தட்டு மக்களின் நெருக்கடியான வாழ்நிலையை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளது. அடுத்து வரும் ஒன்றாம் தேதி வெளியாக உள்ள இட்லி கடை படமும் அதை போன்றதொரு கதையம்சம்தான் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் அந்த படத்தின் பாடல், ட்ரெய்லர், ஃப்ரீ ரிலீஸ் ஆகியவை சென்னை, கோவை, மதுரையில் பிரம்மாண்டமாக ப்ரமோஷன் செய்யப்பட்டன. அவற்றில் நடிகர் தனுஷுடன் நடித்து அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய நடிகர்கள் பார்த்திபன், சத்யராஜ், அருண் விஜய் போன்றோர் படத்தின் இயக்குனர் மற்றும் கதாநாயகனான தனுஷ் பற்றி பேசியதை விட அவரை தலைமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படும் அவரது ரசிகர்களை பாராட்டியும் அதனால் அவர் ஒரு நல்ல வழிகாட்டி என்ற கருத்தில் தனுஷை முன்னிறுத்தி பேசினர். அதேபோல் நடிகர் தனுஷும் குபேரா பட விழாவில் பேசியது போல் ஆவேசமாக பேசாமல், நான் உங்களில் ஒருவன், நீங்கள் என்னோடு இருப்பவர்கள் என்பதை உணர்த்தும் வகையில் அழுத்தமாக அவர்களுக்குள் ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தும் வகையில் பேசினார். முன்னதாக மதுரை, கோவை என அந்தந்த மாவட்ட மொழிகளில் சில நிமிடம் பேசியதும் குறிப்பிடத்தக்கது. இவையெல்லாம் இட்லி கடை என்ற படத்தின் ப்ரமோஷனுக்காக நடந்தது என்று மட்டும் நினைத்துவிட முடியாது என்பதை நம்மால் கவனிக்க முடிந்தது. ஒரு எதிர்கால தொலைநோக்கிற்கான ஆரம்ப நகர்வு என்பது தெரிந்தது. அதை உறுதி செய்வது போல் கடந்த ஜூலை மாத இறுதி முதல் ஒவ்வொரு ஞாயிறன்றும் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள ஒரு ஸ்டுடியோவில் தனது ரசிகர்கள் ஐநூறு பேரை நேரில் சந்தித்து அவர்களுடன் போட்டோ எடுத்துக்கொள்ளும் திட்டத்தை தனுஷ் செயல்படுத்தி வருகிறார். அதற்காக மாவட்ட வாரியாக ரசிகர்கள் அழைக்கப்படுகின்றனர். இதற்கு முன் அரசியல் கட்சி தொடங்கப் போகிறேன் என்ற நடிகர் ரஜினிகாந்தும் நடிகர் விஜயும் இதே போன்று ரசிகர்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. ஆனால் உடல்நிலை பாதிப்பு காரணமாக ரஜினிகாந்த் கட்சி தொடங்கும் திட்டத்தை கைவிட்டார். நடிகர் விஜய் கட்சி தொடங்கிவிட்டார். அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தலிலும் போட்டியிடப் போகிறார். அதனால் நடிகர் தனுஷ் ரசிகர்களை சந்திக்கும் போட்டோ மீட் திட்டம் அவரது எதிர்கால அரசியல் நகர்வுக்கானதாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதை ஏற்கும் வகையில் இட்லி கடை பட விழாக்களில் ரசிகர்களின் நலன், அவர்களின் பாதுகாப்பு குறித்து தனுஷின் அக்கறையான பேச்சு வாக்களிக்கும் தகுதியுள்ள அவரது ரசிகர்களிடம் மாற்றத்தை உருவாக்கி வருகிறது. அதனால்தான் தனது ரசிகர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கான அமைப்பை பலப்படுத்தும் செயலாக்கத்தில் நடிகர் தனுஷ் கவனம் செலுத்துவதை அவரது பேச்சும் அவரை சார்ந்தவர்கள் மூலம் அவரை முன்னெடுக்கும் பேச்சும் உணர்த்துகிறது. திரையுலகில் இருந்து மற்றும் ஒரு தலைவன் உருவாகும் சூழல் வெகு தூரம் இல்லை என்பதும் தெரிகிறது. நன்றி, வணக்கம்.